மாணவர்களே வணக்கம்மா. ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் 2 விகிதம் மற்றும் விகித சமம் இவற்றை முயல்களை பேஜ் நம்பர் 54ஆம் பக்கம் பார்ப்போம்பா. கீழே கொடுக்கப்பட்ட விகிதங்களுக்கு இரண்டு சமான விகிதங்கள் காண்க மற்றும் அட்டவணையை நிரப்புக அப்படின்ட்டு அட்டவணையை நம்ம கொடுத்துருக்காங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஒன்று நிரப்பி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆன்சர் என்ன இருக்குது இங்கே? விகிதம், பின்ன வடிவம், சமான விகிதம். என்ன விகிதம் கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டில் 1:3. அதை நம்ம பின்ன வடிவத்தில் என்னன்னா 1/3. இப்போ சமான விகிதம் எப்படி வேணும்? மேலும் கீழே ஒரே வாய்ப்பாடால் எந்த வாய்ப்பாடுனாலும் சரி, சரியாப்பா பெருக்கணும். இப்போ இங்கே ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டு செஞ்சுருக்காங்க. ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. அப்போ நமக்கு 2:6. அடுத்தது அதே இது மூணாம் வாய்ப்பாடு ரெண்டு கேட்டிருக்காங்களா, அதனால் ரெண்டு சமான விகிதம் கண்டுபிடிக்கிறோம். மூணாம் வாய்ப்பாடு போட்டோம்னா ஒரு மூணு மூணு, மூணு மூணா ஒம்பது, அப்புறம் 3:9. அப்போ அடுத்தது நமக்கு விகிதம் கொடுத்ததுமா 3:7 கொடுத்துருக்காங்க. பின்ன வடிவம் என்னென்னா 3/7. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சமான விகிதம் கண்டுபிடிப்போம். இங்கே நம்ம இரண்டாம் வாய்ப்பாடே போட்டுக்கலாம்ப்பா. போட்டோம்னா 2 3 6 பை என்ன வரும்? 7 2 14. அப்புறம் இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? எளிய வடிவமாக பின்ன விகித வடிவம் எதுனா 6:14. இதுலேயே 3/7 நம்ம என்ன மேலே இங்கேயும் மூணாவது வாய்ப்பாடு போடுவோம். அப்புறம் மும்மூணு ஒன்பது பை மூவேலா 21. அப்புறம் 7:21. அடுத்தது நமக்கு விகிதம் கொடுத்ததுமா 5:8 கொடுத்துருக்காங்க. பின்ன எதுனா 5/8 கிடைக்குது. இப்போ இது சமான விகிதங்கள் கண்டுபிடிப்போம். 5/8 பெருக்கல் மேலே இரண்டாம் வாய்ப்பாடு கீழே இரண்டாம் வாய்ப்பாடு. ஐ ரெண்டா பத்து, பத்து பை எட்டு ரெண்டா பதினாறு, 10:16. ஒரு விகிதம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இரண்டாவது 5/8 மூன்றாம் வாய்ப்பாடு போடலாம், இல்லை நான்காம் வாய்ப்பாடு என்ன எழுதுகிறோமோ அதே வாய்ப்பாடு தான் நம்ம தொகுதியும் பகுதியும் ஒரே மாதிரி செய்யணும். அப்போ நான் பெருக்கினா என்ன வருது? 15. 15 பை எம்மூணா 24 ஈக்குவல் டு 15:24. ஓகே மேடமா, அடுத்து பார்ப்போம். அடுத்ததுதான் அதே பேஜ் நம்பரில் 54ஆம் பக்கத்தில் இரண்டாம் கணக்கு. கொடுக்கப்பட்ட விகிதங்களுக்கு மூன்று சமான விகிதங்களை கண்டறிந்து பெட்டியில் நிரப்புக. இங்கே பாக்ஸாக கொடுத்துருக்காங்கடாமா. இப்போ இங்கே நமக்கு வரிசையின் விகிதம், சமான விகிதங்கள். சமான விகிதம்னா ஒரு நம்பர் எதால் பெருக்கிறோமோ அதே தான் இங்கே பக்கத்தில் இருக்க நம்பரும் பெருக்கிருக்கணும். இல்லைன்னா வகுத்தோம்னா வகுத்துருக்கணும். சரியாப்பா? இப்போ இங்கே பார்ப்போம். நமக்கு 3 கொடுத்துருக்காங்க. 4:5. இந்த 4 இருக்கிற இடத்துல இங்கே என்னம்மா இருக்குது? 8. அப்புறம் இந்த நாலாம் இப்படி எதாவது சொன்னால் நமக்கு 8 வந்திருக்கும்டா, 2. அப்படின்னா இங்கே பொதுவாக நமக்கு வந்தது இரண்டாம் வாய்ப்பாடு. 4 2 8, ஐ ரெண்டா 10. ஓகேவாம்மா? இந்த பாக்ஸ் நமக்கு 10. சரியா? இப்போ அடுத்ததுல பாருங்கள், இங்கே 4 இருக்கிறதுக்கு இங்கே என்ன இருக்குது? இந்த சைடு பாக்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து இங்கிட்ட 50 இருக்கா? 5 50ஆமா இருக்குது. அப்போ நான் 5 கூட எதை பெருக்குன்னு 50 வந்திருக்கும்? 10.
5 10 50. அப்போ நான் இந்த பாக்ஸ் நம்ம என்ன போடலாம்? 4 10 40 போட்டுடலாமாடாமா? ஓகேவா? ஓகே. அடுத்து பாருங்கள், இங்கே 4 இருக்கிற இடத்துல இங்கே என்ன இருக்குது? 12. இந்த சைடு 5 இருக்கிற இடத்துல பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் 4க்கு எதை பெருக்குனா நமக்கு 12 வந்திருக்கும்? மூணாவது படி போட்டுருக்கலாமாடாமா? 4 3 12. அப்புறம் இங்கே வரப்போடுது 5 3 15. ஓகேவாடாமா? சரி, இப்படி தான் நம்ம வாய்ப்பாடு கண்டுபிடிக்கணும். இதுக்கு இதோட முடிச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், நம்ம கொடுத்த விகிதம் 7:2. 7 இருக்கிற இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இங்கே பாக்ஸ் இருக்குது. அடுத்து 2க்கு என்ன வந்துருக்கு? 10. அப்புறம் எந்த வாய்ப்பாடு சொன்னால் 10 வந்திருக்கலாம்? 5. அப்புறம் இங்கே நமக்கு அஞ்சாம் வாய்ப்பாடை ஃபில்லப் பண்ண போகிறோம். அப்புறம் இங்கே பாருங்கள், 7 5 35 இங்கே போட்டுடலாம் மேடமா. அப்புறம் இங்கே 35 தான் நமக்கு வரும். ஓகே, இப்போ 7 இருக்கிறது இங்கே என்ன நம்ம இருக்குது? 14. அப்புறம் 7 எத்தனை தடவை சொன்னால் 14 வந்திருக்கும்? 2. ஈரேலா 14. அதே போல் 2க்கு சொல்லுங்கள், ஈரெண்டா 4. ஓகே, அடுத்து 49. 7 இருக்கிறதுல என்னம்மா வந்திருக்கு? 49. அப்போ நான் 7 7 தானே 49. ஓகே, அப்போ நான் இங்கே 2 இருக்கிற இடத்துல என்ன இப்போ 7 கொண்டு போய் பெருக்குங்க, ஈரேலா 14. முடிஞ்சது ரெண்டாம் கணக்கு. அடுத்து மூன்றாம் கணக்கு 8:5. 8 இங்கிட்டு இருக்குது. அந்த இந்த இதில் பார்த்தோம்னா 32. 8 இருக்கிற இடத்துல இங்கே 32. 8 எத்தனை செலவு நமக்கு 32 வரும்ப்பா? 4 8 32 வரும். சரியா? என்னாங்க 32. நாலாம் வாய்ப்பாடு. அப்போ நான் இந்த 5 4 பெருக்கலாமாப்பா? 5 20. இங்கே கண்டுபிடிப்போம். பாக்ஸு is to 10 50 இருக்குது. சரியா? அப்போ நான் இந்த சைடு 5 இருக்கிறதுல இங்கே 50 வந்திருக்காமா? அப்போ நான் 10 தானே இங்கே வரணும். 5 10 50. அப்போ நான் இங்கே 8ஐயும் 10ஐயும் பெருக்கினா எங்கே வரும்? 80. ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள், இங்கே 16 is to box கொடுத்துருக்காங்க. எது 16ஆக மாறி இருக்குது? 8ங்கிறது 16. 8 எத்தனை சொன்னால்? 8 2 16. அப்போனா ரெண்டாம் படம். அப்போ நான் 5 சொல்லுவேன், 5 தடவை சொல்லுங்கள். 5 2 10. 5 இருக்கிற இடத்துல என்ன வரப்போகுது? 10. ஓகேடாம்மா, முடிஞ்சது. அடுத்து மூன்றாம் கணக்கு, கீழே கொடுக்கப்பட்ட விகிதங்களுக்கு எளிய வடிவத்தை கண்டு அட்டவணையை நிரப்புக. இங்கே வரிசை எண், விகிதம், பின்ன வடிவம், சமான விகிதம் கொடுத்துட்டாங்க. சரியாப்பா? எளிய வடிவத்தை கண்டு நிரப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. எளிய வடிவமாக கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், 5:60 கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம இதை எளிய வடிவம் மாற்ற போகிறோம். 5/60 பின்ன வடிவம் எழுதியாச்சு. 5/60 எந்தனுடைய மடங்காக இருக்குன்னா அஞ்சாம் படல போடலாம். சரியாப்பா? அப்புறம் மேலேயும் கீழே நமக்கு என்ன பண்ணணும்? 5ஆல் வகுக்கிறோம். ஓர் 5 5 12 5 60. இதை விகிதம் எழுதும்போது 1:12. சரி, அடுத்து 4000:6000 இருக்காப்பா. இது பின்னமாக எழுதினோம்னா 4000/6000. இதை நாம் எளிய வடிவம் எப்படி நம்ம மாற்றலாம்? 4000 6000த்தையும் ஃபஸ்ட்டு எந்த நம்ம இது பண்ண போகிறோம் அப்படி பார்த்தா ஒன்று 3 ஜீரோக்கு 3 ஜீரோ அடித்து செய்யலாம். இல்லைன்னா இது இரண்டின் மடங்காக இருக்கா, 2000தால் நம்ம இதை ஓத்துடலாம்டா. 2000 பை 2000 சீக்குவல் டு என்னம்மா வரும்? 2 2000 தானே 4000. அப்படின்னா 2 பை 3 2000 6000 பை 3. சரியா? இது நம்ம விகிதம் எழுதினோம்னா 2:3. இதுக்கு மேலே நம்ம இதை சுருக்க முடியாது. ஓகே டாக்கண்ணா. அடுத்து பாருங்கள், மூன்றாம் கணக்கு 1100 is to 5500. இப்போ பின்ன வடிவம் எழுதியாச்சா? 1100 பை 5500. இப்போ 1100 பை 5500 எந்த வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்குடாமா உங்களுக்கு? 11ஆம் வாய்ப்பாட்டின் மடங்காக நமக்கு இருக்காமா? அப்போனா மேலேயும் 1100ஆலையும் கீழே 1100ஆலையும் நம்ம வகுக்க போகிறோம். ஓர் 1100 1. சரியா? 5 1100 5500 வரும். அப்புறம் இதனுடைய விகிதம் 1:5. விகிதம் என்னடா எழுதணும்? 1:5. ஓகேவாம்மா? தேங்க்யூப்பா.